நண்பர்களே, IPL எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பர்பிள் கேப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது அந்த சீசனில் வந்து அதிக விக்கெட்டை கைப்பற்றின வீரருக்கு வந்து இந்த பர்பிள் கேப்பை வந்து கொடுப்பாங்க. பதினோரு வருஷம் IPL நடந்திருக்கு. ஆனால் மூணே மூணு இந்திய வீரர்கள் மட்டும்தான் பர்பிள் கேப்பை வந்து வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வந்து ஆர்பி சிங் வாங்கினார். ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து பிரக்யான் ஓஜா வந்து வாங்கினார். ரெண்டாயிரத்தி பதினாறு மற்றும் பதினேழுல புவனேஸ்வர் குமார் வாங்கினார். இந்த மூணு இந்திய வீரர்கள் மட்டும்தான் வந்து வாங்கியிருக்காங்க. கடந்த சீசன் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து ஆண்ட்ரூ டை பஞ்சாப் அணியில் விளையாண்டு இவர் வந்து வாங்கினார். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடக்க போகிற IPL சீசனில் வந்து இந்த பர்பிள் கேப்பை வாங்குவதற்கு அதிக வாய்ப்புள்ள ஐந்து வீரர்களை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து கடந்த முறை வாங்கின ஆண்ட்ரூ டை வந்து பஞ்சாப் அணியில் விளையாண்டார். கடந்த முறை வந்து பதினாலு போட்டியில் விளையாண்டு இருபத்தி நாலு விக்கெட்டை வந்து கைப்பற்றினார். இந்த சீசன்லேயும் வந்து இவர் வந்து ஃபுல் ஃபார்மில் தான் இருக்கார். அதனால் இந்த முறை இவர் வந்து பர்பிள் கேப்பை வாங்குவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ரஷீத் கான், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் பிளேயரு. இவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மற்றும் பதினெட்டு ரெண்டு IPL சீசனில் விளையாண்டுருக்காரு. முப்பத்தி ஒரு போட்டியில் விளையாண்டு முப்பத்தி எட்டு விக்கெட் எடுத்திருக்காரு. ஆல்ரவுண்டராகவும் வந்து அசத்திட்டு இருக்காரு. ஸோ இந்த முறை இவர் வாங்குவதற்கான வாய்ப்பும் வந்து அதிகமாகவே இருக்குது. மூணாவது வந்து குல்தீப் யாதவ். குல்தீப் யாதவ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு பதினெட்டுன்னு மூணு IPL சீசனில் விளையாண்டுருக்காரு. முப்பத்தோரு போட்டியில் விளையாண்டு முப்பத்தி ஐந்து விக்கெட்டை வந்து கைப்பற்றியிருக்காரு. வெளிநாட்டு மண்ணிலே சிறப்பாக வந்து பால் போடுறாரு. IPL வந்து உள்ளூரில் நடக்கிறதுனால இவர் வாங்குவதற்கான வாய்ப்பும் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குது. நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா லுங்கி நிகிடி. இவர் வந்து சிஎஸ்கே பிளேயரு. கடந்த முறை தான் IPL அறிமுகமானார். ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் சர்வதேச கிரிக்கெட்டில் வந்து அறிமுகமானார். ரெண்டாயிரத்தி பதினெட்டு IPL சீசனில் வந்து ஏழு போட்டியில் விளையாண்டு பதினோரு விக்கெட்டை வந்து கைப்பற்றினார். கடந்த முறை இவருக்கு அதிகமான வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக முழு சீசன்லேயும் இவர் வந்து விளையாடுவார் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இளம் வீரரான இவர் வந்து பர்பிள் கேப்பை வாங்குவதற்கான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்கு. அடுத்தது கடைசி பார்த்தீங்க அப்படின்னா பும்ரா. பும்ரா வந்து எப்படி பால் போடுவார்னு எல்லாருக்குமே தெரியும். சமீபத்தில் தான் டெஸ்ட்லலாம் அறிமுகமாகி அபாரமாக வந்து அசத்தினார். குறிப்பாக வந்து வெளிநாட்டு மண்ணிலே சிறப்பாக பால் போட்டுக்கிட்டு வராரு. கடந்த சீசனை விட இந்த சீசனில் வந்து ரொம்ப பலம் வாய்ந்த ஒரு பந்து வீச்சாளராக தான் பும்ரா வந்து இருக்காரு. அதனால பும்ரா வந்து இந்த முறை வந்து பர்பிள் கேப் வாங்குவதற்கான வாய்ப்பும் வந்து அதிகமாகவே இருக்கு. இவங்களை தவிர்த்து வேற எந்தெந்த வீரர் வந்து பர்பிள் கேப் வாங்குவதற்கான வாய்ப்பு வந்து இருக்கு அப்படின்னு உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.